ஸ்ரீ கணபதி துதி அப்படின்ற இந்த பாடு எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தி நிலம் பிறை போலும் எயிற்றனை நந்தி மகன்றனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேன் என்றது. இதில் ஐந்து கரத்தனை அப்படின்றத எதை குறிக்குது அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் இந்த வீடியோவில் நம்ம தெரிஞ்சுக்க இருக்கோம். இப்போ ஐந்து கரம் அப்படிங்கிறது எனக்கு என்ன 10 கையாக இருக்குது, 10 வேலை செய்கிறதுக்கு அப்படின்னு சொல்லுவாங்களே, அது போல் 5 விஷயத்தை இங்கே நிகழ்த்திக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு தன்மையை தான் குறிக்கக்கூடிய ஒன்று. ஐந்து கரத்தனை அப்படின்றது பஞ்சபூதங்கள் அப்படின்றது இந்த நில உலகில் இருக்குது. வானம், காற்று, நெருப்பு, நீர், நிலம் அப்படின்ற ஒரு விஷயத்தை இந்த பிரபஞ்சத்தில் பார்க்க முடியும். அதே விஷயம் உடல்லையும் இருக்குது. அணுக்களின் கூட்டு அப்படின்றது நிலமாக இருக்குது, ரத்தோட்டம் அப்படின்றது நீராக இருக்குது, நெருப்பு அப்படின்றது வெப்போட்டமாக இருக்குது, காற்று அப்படின்றது காற்றோட்டமாக இருக்குது, மூச்சு காற்றாக இருக்குது. வானம் அப்படின்றது எந்த நிலையில் இருக்குது அப்படின்றத நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த 5 விஷயத்தையும் நாம் கையாண்டுக்கிட்டு இருக்கோம் அப்படின்ற ஒரு நிலையை தான் குறிக்குது. அப்போ உடலில் இந்த 5 விஷயத்தை கையாளக்கூடிய ஒன்று எதுவோ அதுதான் ஐந்து கரத்தன்னைன்னு இங்கே குறிப்பிடப்படுது. அது எதுன்னு கேட்டிங்கன்னா வேறு எதுவும் கிடையாது, ஷோல்னு சொல்லக்கூடிய ஆன்மா. இந்த ஆன்மாவை உணர்றதுக்காக நமக்கு கொடுக்கப்பட்ட அற்புதமான சில விஷயங்கள் தான் இது. இதை புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னம்னா நாம் நிறைய விஷயத்தை நமக்குள்ளே பயணம் பண்ணி தெரிஞ்சுக்கலாம், வாழ்வின் முழுமை பேரை நோக்கி பயணப்படலாம் அப்படின்ற ஒரு விஷயத்தை உங்ககிட்ட சொல்லி இந்த வீடியோவை இதோட நான் நிறைவு செஞ்சுக்கிறேன். இதே போல் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். பாய்.